அனைவருக்கும் வணக்கம். முதியவர்களுக்கான யோகா பயிற்சி, சின்ன சின்ன எக்ஸசைஸ், எளிய முறை எக்ஸசைஸ் பார்ப்போம். மூட்டு வலி பெரியவங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மூட்டு வலி இருக்கும். ஸோ அதை எப்படி சரி பண்ணுறது யோகாவில் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது உங்களோட ரைட் லெக்கை வந்துட்டு மடித்து காலை ஹோல்ட் பண்ணணும். இது வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் பண்ணணும், சரியா? உங்களால் எவ் எவ்வளோ வருதோ, உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ மட்டும்தான் பண்ணணும், சரியா? சில பேருக்கு இதில் வந்து ஆஃப் தான் வரும், சில பேருக்கு மடிக்க முடியாது. மடிக்க முடியலன்னா ட்ரை பண்ணுங்கள், சரியா? இது மாதிரி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூக்கி ஹோல்ட் பண்ணால் போதும். இவங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்குது, அதனால் பண்ணுறாங்க. சரி, அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணால் போதும். இது போல் டென் செகண்ட் இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிற்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு காலை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இடுப்பை வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை வந்துட்டு நீட்டணும். நீட்டுட்டு ஒன் நிமிட் இதே போஸில் ரெ ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்த பயிற்சி போவோம். ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா காலை வந்து லைட்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இது போல் வந்துட்டு விரிச்சிடணும். ஓகே, விரிச்சிட்டு கால் பகுதியை வந்துட்டு பார்த்திங்கன்னா இரண்டு கால் பகுதியும் உள் உள்ளு உள்ளே கொண்டு வரணும். நெக்ஸ்ட்டு வெளியே, உள்ளே வெளியே, உள்ளே வெளியே. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா மூட்டு பயிற்சி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கா கால்களை லைட்டாக பெண்ட் பண்ணி மூட்டு பயிற்சி. இது வந்துட்டு லைட்டாக கால்களை பெண்ட் பண்ணி சுற்றணும், சர்க்கிள் பண்ணணும், ஓகேவா? இது மாதிரி டென் கவுண்ட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். Clockwise, anti clockwise.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சவாசனம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறது, சரியா? ஸோ இந்த நிலையில் நல்லா படுத்துட்டு, அதாவது படுக்கை நிலையில் வந்துடுச்சு நிலையில் என்ன பண்ணணும்னா படுக்கை நிலையில் வந்துட்டு அப்படியே உடம்பு வந்துட்டு ஓய்வு எடுக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கணும். ஸோ இது போல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன் நிமிட் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கைகளை ஸ்க்ரப் பண்ணி, அதாவது தேய்ச்சி கண்களை, அதாவது க கண்களில் மசாஜ் பண்ணுற மாதிரி கொண்டு போயிட்டு பரவி உள்ளங்கையை பார்க்கணும். ஸோ இந்த பயிற்சியை வந்துட்டு டெய்லியுமே பண்ணிட்டு வாங்க. மூட்டு வலி அப்படிங்கிறது கம்மியாயிடும். ஓகேவா? வேறு ஒரு வேறு ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.